மாணவிகளுக்கு அன்பு வணக்கம். மாணவிகளே, இன்று நாம் வகுப்பில் பார்க்க போவது என்ன தெரியுமா? காய்கறிகளும் அதன் பயன்களும். ஆமா, நம்ம எல்லாருக்கும் பொதுவா காய்கறி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப பயம் இல்லையா? சாதம் சாப்பிடுவோம், ஆனா கூட வந்து காய்கறி வச்சுக்கிறோமா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. ஆனா அந்த காய்கறி சாப்பிடறதுனால எவ்வளவு பயன்கள் இருக்கு தெரியுமா? அதை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். முதலாவதாக உள்ள காய் அவரைக்காய். அவரைக்காயில என்னென்ன சத்தெல்லாம் இருக்கு தெரியுமா? புரதம், மாவு பொருள், பாஸ்பரஸ், பொட்டாசியம், அது மட்டும் இல்லைங்க விட்டமின் ஏ, பி, டி இதுல வந்து இருக்கு. தலைவலி, செரிமான குறைவு, நீரிழிவு, பித்தம், வயிற்று வலி இதையெல்லாம் போக்கக்கூடியது இந்த அவரைக்காய். இதை சாப்பிட்டோம்னா நம்மளுடைய உடலானது பலம் பெறும். அடுத்ததா உள்ள காய் என்ன காய் தெரியுமா? பாகக்காய். இந்த பாகக்காய் நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுடைய கபம், பித்தம் இதெல்லாம் அகற்றக்கூடியது. நம்ம என்ன நினைக்கிறோம், பாகக்காய்னா ரொம்ப கசக்கும், சாப்பிடவே வேண்டாம், அம்மா கொடுத்தாங்கன்னா உடனே வேண்டாமா அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். ஆனா நம்ம ரத்தத்துல ரத்தத்தை நல்லா சுத்திகரிக்கக்கூடிய ஆற்றல் எதுக்குதான் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த பாகக்காய்க்கு தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, மலத்தை இழக்கக்கூடியது, நம்மளுக்கு நல்ல பசியை உண்டாக்கும், இரத்த சோகை, காய்ச்சல் இதெல்லாம் நீக்கக்கூடிய தன்மையுடையது இந்த பாகக்காய். அது மட்டும் இல்ல, இருமல், குடற்புண், தோல் வியாதி, மஞ்சள் காமாலை, பித்த மயக்கம், நீரிழிவு இந்த மாதிரி நோய்கள் எல்லாம் வராம நம்மளை பாதுகாக்கக்கூடியது இந்த பாகக்காய். அது மட்டும் இல்ல, தோல் நோய், மூல நோய் உடையவங்க மட்டும் இந்த பாகக்காய அதிகம் எடுத்துக்காம இருந்தா ரொம்ப நல்லது. அடுத்து வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வெயில் காலம் வந்தாலே கண்டிப்பா வெள்ளரிக்காய் எல்லா இடங்கள்லயும் கிடைக்கும். இதுல என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குன்னு பாருங்க. அயன், கால்சியம், பாஸ்பரஸ் இந்த சத்துக்கள்லாம் நிரம்பியதுதான் இந்த வெள்ளரிக்காய். அது மட்டும் இல்ல, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்தை அகற்றக்கூடியது, நம்மளுக்கு நல்ல பசி ஏற்படும், நம்மளுடைய ரத்தத்தை நல்லபடியா சுத்திகரிக்கும். அது மட்டும் இல்ல, நம்மளுக்கு வாந்தி, களைப்பு இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னா அதை நீக்கக்கூடிய தன்மையுடையது இந்த வெள்ளரிக்காய். அது மாதிரி நம்மளுக்கு வெயில் காலத்துல ரொம்ப தாகமா இருக்கும். அப்படி தாகமா இருக்கிற நேரத்துல நம்ம இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அது நல்லா நம்மளுடைய தாகத்தை போக்கக்கூடிய தன்மையுடையது இந்த வெள்ளரிக்காய். அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு எல்லாருக்கும் நம்மளுக்கெல்லாம் ஒரே கவலை என்ன அப்படின்னு சொன்னா, தினைக்கும் தலைவாரும் போது சீப்ல கொத்து கொத்தா முடி விழும். இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம்னா நம்மளுடைய கூந்தலானது நல்லா வளரும் மாணவிகளே. அது மட்டுமா, நம்மளுடைய முகமானது கூட எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ரொம்ப அழகா இருக்கும். அதாவது நம்ம பாக்குறதுக்கே ரொம்ப பொலிவா இருப்போம். அது மட்டும் இல்ல, அதுக்கடுத்து உள்ள காய் வந்து சுண்டைக்காய். இது வந்து நல்ல இரும்பு சத்து நிறைந்த காய். வயிற்று நோய்கள், மூல நோய், மார்பு சளி இதெல்லாம் குணமாக்கக்கூடிய சக்தி கொண்டது இந்த சுண்டைக்காய். அது நம்மளுடைய குடலை நல்ல சுத்தப்படுத்தும், உடலுக்கு நல்ல பலத்தினை தரக்கூடியது இந்த சுண்டைக்காய். அதுக்கடுத்து சுரக்காய். போன நோயை கொண்டு வரும் பொல்லாத சுரக்காய் என்பதால் அளவுக்கு அதிகமாக நம்ம இந்த சுரக்காயை வந்து சாப்பிடக்கூடாது. ஆனா அது வந்து நல்ல தண்ணீர் நிறைந்த காய். இந்த காய் நம்மளுடைய இதயத்துக்கு நல்லது. கபம், பித்தம் இதை நீக்கக்கூடிய தன்மை இந்த சுரக்காய்க்கு உண்டு. கருவின் வளர்ச்சிக்கு ஊட்டச்சத்து தந்து உதவக்கூடியது இந்த சுரக்காய். உடம்புல நம்ம இந்த சுரக்காய் சாப்பிட்டோம்னா நல்லா வந்து நீர் வந்து பிரியும். நம்மளுடைய உடல் சூட்டினை தணிக்கக்கூடியது இந்த சுரக்காய். அதுக்கடுத்து புடலங்காய். இந்த புடலங்காய் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கண் பார்வை எல்லாம் நல்ல தெளிவா இருக்கும். தலையில இருக்கக்கூடிய முடி ரொம்ப கொட்டாது. ஆண்களுக்கு விந்தியினுடைய தன்மை நல்லா இருக்கும். சிலருக்கு இந்த காய் சாப்பிட்றதுனால சளி, மயக்கம் ஏற்படலாம். ஆனா வாத உடம்புக்காரவங்களும் சூளை நோய் உள்ளவங்களும் இந்த காயை வந்து கொஞ்சம் சாப்பிடாம இருந்தா நல்லது. மழை காலங்களில் நம்ம இந்த புடலங்காயை அதிகமா எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு வந்து அது ஒத்துக்காம சில ஒவ்வாமையை தரக்கூடியது இந்த புடலங்காய். அதுக்கடுத்து முருங்கைக்காய். நம்மளுக்கு பிடிச்சிருக்க சளியை போக்கக்கூடியது, விந்துவை பெருக்கும், ஆண்மையை மிகுவிக்கக்கூடிய ஆற்றல் உடையது. உடம்புல வந்து தேவையில்லாத ஊளை சதை இருக்கு பாத்தீங்களா, அந்த ஊளை சதையெல்லாம் குறைக்கக்கூடியது இந்த முருங்கைக்காய். எலும்பு நல்ல வலுவாகும். இரத்த இரத்த சோகையை நீக்கக்கூடிய தன்மை உடையது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த முருங்கைக்காய். அதுக்கடுத்து அத்திக்காய். அத்திக்காய் வந்து நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய சூட்டினை தணிக்கக்கூடியது, வாய் நாற்றம் நீக்கக்கூடியது, ஜீரணத்தை ஒழுங்குபடுத்தும், விரைவாதத்தை குறைக்கும். பல்லெல்லாம் ஆடிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த பல் ஆட்டத்தை நிப்பாட்டக்கூடிய சக்தி வந்து இந்த அத்திக்காய்க்கு இருக்கு. அடுத்ததாக வாழைக்காய். வாழைக்காய் வந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பித்தத்தை குறைக்கக்கூடியது. தலை சுற்றல் இருந்துச்சுன்னா அது இந்த வாழைக்காய் சாப்பிடுவதன் மூலம் நீங்கும். அது மட்டும் இல்ல, உடல்ல இருக்கக்கூடிய சூடு, இருமல், பித்த வாந்தியை தடுக்கக்கூடியது. உமிழ்நீர் நல்லா சுரக்கும். வாய்வு உடம்பு உள்ளவர்களுக்கு இந்த காய் கொஞ்சம் கூட ஆகவே ஆகாதுங்க.
அதுக்கடுத்து வாழைத்தண்டு. இந்த வாழைத்தண்டு பாத்துக்கோங்க, மிகுந்த நார்ச்சத்து உடையது. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மதர்ப்பு தன்மையை நீக்கக்கூடியது, கொழுப்பை குறைக்கும், வயிற்றுல இருக்கக்கூடிய புண்ணெல்லாம் ஆற்றக்கூடிய தன்மை எதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வாழைத்தண்டுக்கு இருக்கு. நீரழிவை தணிக்கக்கூடியது. இது மட்டும் இல்ல, மூல நோய் உள்ளவங்களுக்கு இந்த வாழைத்தண்டு மிகுந்த பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, வயிற்றுல ரொம்ப அதிகமா தொப்பை போட்டிருந்துச்சுன்னா அந்த தொப்பை கூட இந்த வாழைத்தண்டுனால கரையும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய சிறுநீரக கல்லினை கரைக்கக்கூடிய மாபெரும் ஆற்றல் எதுக்குதான் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த வாழைத்தண்டுக்கு தான் இருக்கு. அதுக்கடுத்து பாத்துக்கோங்க கத்திரிக்காய். கத்திரிக்காய் பாத்துக்கோங்க, நம்மளுடைய உடல் நரம்புகளுக்கு நல்ல பலத்தினை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு சொன்னா கத்திரிக்காய். வாதம் பித்தம் நம்ம உடல்ல இருக்கக்கூடியது குறையும், மலக்கட்டு தொண்டைக்கட்டு இதெல்லாம் சரியாகும். ஆனா இந்த காய் வந்து தோல் அரிப்பு இருக்கு பாத்தீங்களா, அவங்க வந்து இந்த கத்திரிக்காயை வந்து அதிகமா எடுத்துக்க கூடாது. அவங்க அந்த கத்திரிக்காவை அதிகமா எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து தோல்ல அலர்ஜி ஏற்படும், எந்நேரம் வந்து அவங்களுக்கு அரிப்பு வந்து ஏற்படும். அதனால தோல் தோல் நோய் உள்ளவங்க இந்த காயை வந்து ரொம்ப சாப்பிடாம இருந்தாங்கன்னா நல்லது. அடுத்து பீன்ஸ். பீன்ஸ் பாத்துக்கோங்க, நல்ல நார்ச்சத்து மிகுந்தது. மாரடைப்பு நோய்க்கான வாய்ப்புகளை இது குறைக்கக்கூடியது. மன நோயாளிகளுக்கு இது நல்ல காய். சிலருக்கு மட்டும் கொஞ்சமா வயிற்றுல வந்து இரைச்சல் வந்து ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த பீன்ஸ்க்கு உண்டு. அதுக்கடுத்து பலாமூசு. இந்த பலாமூசு அப்படிங்கிறது ஆண்மைக்கு ரொம்ப நல்லது. நம்மளுடைய நரம்பு ஆஹ் எல்லாத்தையுமே நல்ல பலமடைய செய்யக்கூடியது. நம்மளுடைய மேனிலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா இதை சாப்பிட்டா நல்ல மினுமினுப்பா இருக்கும். வயிற்று புண்ணை தணிக்கக்கூடியது. ஆனா இந்த பலாக்காயை வந்து நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஜீரணம் ஆகுறதுக்கு ரொம்ப நாளாகும், ரொம்ப நேரம் ஆகும். அதனால இந்த காயை கொஞ்சம் பார்த்துதான் நம்ம சாப்பிடணும். அதுக்கடுத்து பரங்கிக்காய். இந்த பரங்கியில இருக்கக்கூடிய இந்த பரங்கிக்காயில இருக்கக்கூடிய பிஞ்சு நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுப்பா. உடல் சூட்டால் உடம்பு மெலிந்தா இந்த காயை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடலுக்கு அது வந்து நல்ல நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, உடல் எடை ரொம்ப கூடி இருப்பாங்கல்ல, அவங்களும் மருந்து ஆஹ் தங்களுடைய சாப்பாட்டுல தினைக்கும் மூணு வேளையும் மருந்து எடுத்திருப்பாங்கல்ல, மாத்திரை சாப்பிடுவாங்கல்ல, அவங்களும் இந்த காயை வந்து தவிர்த்தா நல்லது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பூசணிக்காய். இந்த பூசணிக்காய் உட்காய்ச்சல், பித்த காய்ச்சல், எலும்பு காய்ச்சல் இதனால இதனால வரக்கூடிய அந்த காய்ச்சல்களை எல்லாம் தடுக்கக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா பூசணிக்காய்க்கு இருக்கு.
சிறுநீரை நல்ல பெருக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்கு. உடலை உரமாக்கி நல்ல தேற்றும். கனத்த உடல் இது சாப்பிடுறதுனால மெலியும். அதுக்கடுத்து பப்பாளிக்காய். இந்த காயில விட்டமின் பி சிறிதளவும் விட்டமின் சி, கால்சியம் அதிகமாகவும் இருக்கு. இந்த காயை நம்ம நல்லா அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா எடை ரொம்ப கூட இருக்கிறவங்க கண்டிப்பா குறையக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகம். அடுத்து மாங்காய். மாதா ஊட்டாத சோற மாங்காய் ஊட்டும் அப்படின்னு பெரியவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்மளுடைய செரிமான சக்தியை அதிகரிச்சு நம்மளுக்கு நல்ல பசியை உண்டாக்கக்கூடிய தன்மையுடையது இது. தொண்டை நோயை அகற்றக்கூடியது, புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்கு. இது சூடு அதிகம் உள்ள காய். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய காய் வெண்டைக்காய். இந்த காய் நம்ம சின்ன வயசுல அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, நல்லா சாப்பிடு, வெண்டைக்காய் சாப்பிட்டா நம்மளுக்கு மேக்ஸ் நல்லா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் நீ கணக்குல வந்து புலியா இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடனே அதுக்காகவே வெண்டைக்காய் பிடிச்சாலும் பிடிக்காட்டினாலும் நம்ம என்ன செய்வோம், சாப்பிடுவோம். உண்மையிலேயே இந்த வெண்டைக்காயில புரதம், தாது பொருட்கள், பாஸ்பரஸ், அயன், விட்டமின் சி இதெல்லாம் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு காய் தான் வெண்டைக்காய். நம்மளுடைய இரைப்பை புண், செரிமான உறுப்புகளில் உள்ள புண்ணையெல்லாம் ஆற்றக்கூடிய சிறப்பு எதுக்குதான் இருக்கு அப்படின்னு சொன்னா வெண்டைக்காய்க்கு தான் இருக்கு. அதுக்கடுத்து பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாயை நம்ம தனியா சமைச்சு சாப்பிட மாட்டோம். ஆனா எல்லா காய்கறிகளையும் நம்ம எதை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொன்னா இந்த பச்சை மிளகாய் பயன்படுத்துவோம். இந்த பச்சை மிளகாய் சாப்பிடறதுனால நம்மளுக்கு நல்ல பசி, உமிழ்நீர் அதெல்லாம் வந்து நல்லா சுரக்கும். உமிழ்நீர் எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா சுரக்குதோ அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப வந்து ஆரோக்கியமா வந்து இருப்போம். இது வந்து பித்தத்தை தணிக்கக்கூடிய ஆற்றல் அதிகம். நம்ம மிளகாய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வயிற்று பேதி தான் ஏற்படும். அடுத்து குடமிளகாய், சிவப்பு மிளகாய். இதனுடைய காரம் எரிச்சல் ஊட்டக்கூடியதாக இருக்கும். குடற்பாதையில போச்சுன்னா அதுவும் எரிச்சல் உண்டாக்கும். நம்மளுடைய நரம்புகளை அதை சாப்பிட்ட வேகத்துல நல்லா துடிக்க செஞ்சுட்டு பின்னாடி வலுவிழக்க செய்யக்கூடிய ஆற்றல் இந்த குடமிளகாய்க்கு இருக்கு. ஆஹ் ரத்தத்துல சிவப்பு அணுக்களினுடைய வலுவை அழித்து விடும். அதனால குடமிளகாய் வந்து ரெட் கலரோட கிரீன் கலர் நம்ம எடுத்துக்கலாம். ஆஹ் ரெட்டோ கிரீனோ ரெண்டையும் அளவா நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சோயா பீன்ஸ். இது வந்து நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. சத்துமிக்க நல்ல ஒரு சிறந்த ஆதாரமாக இது வந்து இருக்கு. இந்த இது வந்து மற்ற மாவு பொருளோட சேரும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய புரதச்சத்தை ரொம்ப அதிகமாக்கி நம்மளுக்கு வந்து உடம்புக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்தையும் கொடுக்கக்கூடியதாக எது இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த சோயா வந்து இருக்கு. அதுக்கடுத்து பீட்ரூட்.
பீட்ரூட்ல நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் நம்மளுக்கு வந்து நல்ல அயன் சத்து வந்து இருக்கு. ரிபோஃப்ளேவின், விட்டமின் ஏ, சி இதுல வந்து இருக்கு. நம்மளுடைய ரத்தத்தினுடைய அளவை நல்ல கூட்டக்கூடிய சக்தி எதுக்குதான் இருக்கு அப்படின்னா அந்த பீட்ரூட்டுக்கு தான் இருக்கு. ரத்த விருத்தி அதிகமாகும், நம்மளுடைய மேனி அழகு பெறும், சிறந்த மலமிளக்கியாகவும் எது இருக்கு அப்படின்னு சொன்னா பீட்ரூட். இந்த பீட்ரூட் நம்ம சமைச்சும் சாப்பிடலாம். பீட்ரூட் காயை நம்ம கட் பண்ணும் போது அதை அப்படியே நம்ம முகத்துல அப்ளை பண்ணிட்டு நம்ம கழுவுனோம்னா நம்ம முகம் வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். அப்போ பீட்ரூட்டை சாப்பிட்டாலும் நம்ம அழகா இருப்போம். பீட்ரூட் அந்த காயினுடைய சாற்றினை எடுத்து நம்ம முகத்துக்கு பூசினாலும் நம்ம வந்து ரொம்ப அழகா இருப்போம். அதுக்கடுத்து கேரட். கேரட் நம்ம பொதுவா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த ஒரு காய். இதுல விட்டமின் ஏ, சி அதிக அளவுல இருக்கு. இந்த காயில இருக்கக்கூடிய அந்த கரோடின் அப்படிங்கிற சத்து கல்லீரல்ல விட்டமின் ஏ ஆக மாற்றப்படுது. மாணவிகளே, இன்னைக்கு நம்ம ஓரளவுக்கு காய்கறிகளினுடைய பயன்கள் குறித்து பார்ப்போம். அடுத்த ஒரு வகுப்புல வித்தியாசமான தலைப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.